ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் முப்பத்தெட்டு எழுபத்தி ஒன்பது, வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் மாதம். பாடத்தின் தலைப்பு என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். வசனம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் வரை. நமது கர்த்தர் தமது கடைசி பஸ்காவை அனுசரித்த வியாழன் அன்று இரவில் நினைவு கூறுதலுக்கான ராபோஜனத்தை நிறுவினார் என்றும், அடுத்த நாளாகிய வெள்ளிக்கிழமை அன்று அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்றும் உள்ள கருத்தை பெரும்பான்மையானவர்கள் போல் நாமும் கொண்டிருந்தாலும், இந்த நிகழ்வானது வாரத்தினுடைய மற்ற நாட்களில் சம்பவித்தன என்று எண்ணுபவர்களுடன் நாம் வாதாடுவதில்லை. அங்கு நிறைவேறின காரியங்கள் மீதும் மற்றும் மோசேயினால் நிறுவப்பட்டதான பஸ்காவினுடைய நிஜம் என்ற விதத்திலும் மற்றும் பாவங்களுக்கான, அதாவது முழு உலகத்தினுடைய பாவங்களுக்கான நமது கர்த்தருடைய மாபெரும் பலியின் நிறைவேறுதல் என்ற விதத்திலும் உள்ள அதன் முக்கியத்துவத்தின் மீதும் தான் நாம் மிகுந்த முக்கியத்துவம் செலுத்துகின்றோம். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கைகளுக்காகவே நாம் உண்மையாய் போராட வாதாட விரும்புகின்றோம். ஏனெனில் இவைகள் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தினுடைய ஒரு பாகமாய் இருக்கின்றது. ஆனால் வாரத்தினுடைய எந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்நிகழ்வுகள் சம்பவித்தன என்பது தொடர்புடைய விஷயத்தை குறித்து நாம் போராடுவதில்லை, அதாவது வாதாடுவதில்லை. ஏனெனில் எங்களை பொறுத்த மட்டில் அவை முக்கியத்துவம் அற்றவைகளாகவும் அற்ப விஷயமாகவும் பின் விளைவுகள் உண்டு பண்ணாத விஷயமாகவும் காணப்படுகின்றன என்பதனால் அவை எந்த விதத்திலும் கர்த்தருடைய ஜனங்களின் மனம் அல்லது இருதயம் ஐக்கியத்தினை குலைத்திடக் கூடாது. நம்முடைய இந்த பாடமானது சீசர்களுக்கான நமது கர்த்தருடைய கட்டளைகளுடன் ஆரம்பமாகின்றது. கர்த்தராகிய இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டி என சுட்டிக்காட்டின பஸ்காவை ஒரு விசேஷித்த மற்றும் சிறந்த யூத குடும்பமாக காணப்பட்ட இயேசுவும் சீஷர்களும் அந்நிழல் குறித்து நியாயப்பிரமாணம் கூறுவது போன்று ஆசரிப்பதற்கென ஓர் இடத்தை ஆயத்தம் பண்ணுவதற்கு நமது கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். இந்த ஓர் ராவிருந்தை குறித்துத்தான் நமது கர்த்தர், நான் பாடுபடுகிறதுக்கு முன்னே உங்களுடனே கூட இந்த பஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையாயிருந்தேன் என்று கூறினார். அவர் நீசான் மாதம் பதினைந்தாம் தேதி துவங்கி ஒரு வார காலம் நீடிக்கின்றதான பிரதான பண்டிகை குறித்து குறிப்பிடவில்லை. பொதுவான பண்டிகைக்கு முன்னதாக இடம்பெறுகிறதும் எகிப்திலிருந்துள்ள தங்களது விடுதலையை ஜனங்களுக்கு நினைப்பூட்டுகிறதும் விடுதலை ஆக்கப்பட்ட ஜனங்கள் என அவர்களது சந்தோஷத்திற்கு அடிப்படையாய் காணப்பட்டதுமான கசப்பான கீரைகளுடனான சுடப்பட்ட ஆட்டுக்குட்டியுடைய ராபோஜனத்தையே அவர் குறிப்பிட்டார். மேல்வீட்டு அறையானது இந்த ராபோஜனத்திற்காக ஏற்பாடு பண்ணப்பட்டு இருந்தது. அனைத்தும் ஆயத்தம் பண்ணப்பட்டு இருந்தது. மற்றும் சாயங்காலத்தில் சூரியன் மறைந்து ஆறு மணிக்கு பிற்பாடு நமது கர்த்தரும் பனிரெண்டு பேரும் கூடினார்கள். ராபோஜனத்தின் போது மிகுந்த கனமிக்க ஸ்தானங்கள் குறித்து சீசர்கள் மத்தியில் வாக்குவாதம் உண்டாயிற்று என்றும், அவர்களது பாதங்களை இயேசு கழுவினதின் மூலமாக இந்த பேராசையினுடைய ஆவியை இயேசு கடிந்து கொண்டு இப்படியாக தம்முடைய தாழ்மையான இருதயத்தையும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றும் அனைவருக்கும் பணிவிடை புரிவதற்கான தம்முடைய ஆயத்தத்தையும் விளக்கினார் என்றும் பதிவுகளில் ஒன்று நமக்கு தெரிவிக்கின்றது. இப்படியாக அவர்கள் மத்தியில் பெரியவராய் மதிக்கப்படுகின்றதான தாம் எவருக்கும் மற்றும் அனைவருக்கும் பணிவிடை புரிந்திடுவதற்கு விருப்பமுடையவராகவும் ஆயத்தத்துடன் காணப்படுபவராகவும் இருக்கும் அவர்களுக்கான பிரதான பணிவிடைக்காரராய் இருக்கின்றார் என்ற மாதிரியை அவர்களுக்கு முன்வைத்தார். உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான். அவர்கள் புசித்துக் கொண்டிருக்கையில் அவர்களின் ஒருவன் தம்மை காட்டிக் கொடுப்பான் என்று இயேசு குறிப்பிட்டார். மற்றும் உடனடியாக அங்கிருந்தவர்கள் மத்தியில் துக்கம் பரவ இப்படியான ஒரு குற்றச்சாட்டினின்று தன்னை குற்றமற்றவன் என்று நிரூபிப்பதற்கு கடமைப்பட்டுள்ளதை ஒவ்வொருவரும் உணர்ந்து, ஆண்டவரே, நானோ நானோ என்று கேட்டார்கள். மற்றவர்களோட கூட யூதாசும் இக்கேள்வியை கேட்டான். ஒருவேளை தானும் இப்படியாக கேட்கவில்லை எனில் தான் தான் அந்நபர் என்று தான் ஒப்புக்கொள்வதாகிவிடும் என்று உணர்ந்தவராக யூதாஸ் இக்கேள்வியை கேட்க, இவரது கேள்விக்கு இயேசு, நீ சொன்னபடிதான், அதாவது ஆம், உன்னைத்தான் நான் குறிப்பிட்டேன் என்ற விதத்தில் பதிலளித்தார். இயேசுவிடம் கேட்கப்பட்ட போது தாம் யாருக்கு துணிக்கையை தோய்த்து கொடுக்கின்றாரோ அவன்தான் காட்டிக் கொடுக்கப்பட்டவன் என்று கூறி ஒரு துண்டு ஆட்டுக்குட்டியின் மாமிசமும் ஒரு துண்டு புளிப்பில்லாத அப்பமும் ஆகிய துணிக்கையை தோய்த்து இயேசு யூதாசுக்கு கொடுத்து இப்படியாக நேரடியாய் அவரது பெயரை குறிப்பிடாமல் அவரை சுட்டி காட்டினார் என்று வேறொரு பதிவு நமக்கு தெரிவிக்கின்றது. இதுவரையிலும் மற்ற சீசர்கள் யூதாஸை அறிந்து கொள்ளவில்லை என்றும் பிற்பாடே யூதாஸ் திருடன் என்று கண்டுபிடிக்கின்றனர் என்றும் தோன்றுகின்றது. யூதர்கள் மற்றும் அரேபியர்கள் மத்தியில் ஏமாற்றுதலும் காட்டிக் கொடுத்தலும் பரிச்சயமற்ற ஒன்றல்ல. ஆனாலும் அவர்களால் அங்கீகரிக்கப்படுகின்றதான கண்ணியத்திற்கான நேர்மைக்கான சட்ட தொகுதியின்படி ஒருவன் இன்னொரு நபருக்கு எவ்விதத்தில் ஆகிலும் தீங்கிழைக்கப் போகின்றவனாயிருந்தால் அவன் அந்த நபரினுடைய உணவை புசிப்பதில்லை. உணவானது உப்பிடப்பட்டிருக்கின்றபடியால் இந்த வழக்கமே அநேகமாக மாறாத முறிவுறாத உடன்படிக்கை என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். சத்ருவானவனை உங்கள் போஜன பந்தியிலிருந்து புசிக்கச் செய்வது அல்லது உப்பிடப்பட்ட உங்கள் உணவை எடுத்து புசிக்கச் செய்வது என்பது அக்காலகட்டத்தின் போதான ஜனங்களின் மத்தியில் சத்ருவானவனின் நட்பு நீடிக்கும் என்பதற்கான, அதாவது அவன் இனி ஒருபோதும் உங்களுக்கு தீங்கு செய்வதில்லை என்பதற்கான உறுதிமொழிக்கு சமமாய் இருப்பதாக கருதப்பட்டது.
அக்காலகட்டத்தில் காணப்பட்டதான இந்த வழக்கத்துக்கு யூதாஸ் கீழ்ப்படியாமலும் ஒப்புக்கொள்ளாமலும் காணப்படும் அளவுக்கு, அதாவது தான் யாருடைய அப்பத்தை புசித்தானோ, தான் யாருடைய உப்பில் பங்கெடுத்தானோ அவருக்கு உண்மையாயும் நேர்மையாயும் இருப்பதை எதிர்பார்க்கும் இந்த வழக்கத்திற்கு கீழ்ப்படியாமலும் ஒப்புக்கொள்ளாமலும் காணப்படும் அளவுக்கு யூதாஸ் சரியான சிந்தையில் அல்லது ஆவியில் மிகவும் குறைவுபட்டவனாயிருந்தான். ஆகையால் தான் நமது கர்த்தர் என்னோட கூட தாளத்தில் கையிடுகிறவனே என்னை காட்டிக் கொடுப்பான் என்று கூறினார். எனினும் தம்முடைய மரணம் என்பது தம்முடைய சத்துருக்கள் மற்றும் தம்மை காட்டிக் கொடுத்தவன் சார்பிலுமான வெற்றியை குறிக்கின்றதாயிராமல், மாறாக தம்மை குறித்த தீர்க்க தரிசிகளினால் எழுதப்பட்டவைகளுக்கு இசைவாக நடந்த ஒன்றாகும் என்றும் இயேசு விளக்கினார். இன்னுமாக இந்த விஷயத்தில் யூதாஸ் தன்னுடைய பொறுப்பிற்கேற்ப இக்காரியத்தில் தன்னுடைய துணிகரத்திற்கோ பொறுப்பு வகிக்காதவராய் மற்றும் தீர்க்க தரிசனத்தை மாத்திரமே நிறைவேற்றினவராய் காணப்பட்டார் என்றும், இன்னுமாக இந்த விஷயத்தில் யூதாஸ் தன்னுடைய பொறுப்பிற்கோ இக்காரியத்தில் தன்னுடைய துணிகரத்திற்கோ பொறுப்பு வகித்தவராய் மற்றும் தீர்க்க தரிசனத்தை மாத்திரம் நிறைவேற்றினவராய் காணப்பட்டார் என்றும் நாம் எண்ணிவிடக் கூடாது. இம்மாதிரியான சிந்தையானது எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டிக் கொடுக்கப்படுகின்றாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்ற இயேசுவின் வார்த்தைகளினால் மறுக்கப்படுகின்றது. இவ்வார்த்தைகளானது சத்தியத்தினை பற்றின தெளிவான அறிவுக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் மூலம் யூதாஸ் ஏற்கனவே மாபெரும் ஒப்புரவாகும் வேளையிலும் மற்றும் இதன் காரணமான பொறுப்புகளிலும் தனக்கான பங்கினை அனுபவித்துள்ளார் என்று நாம் எண்ணுவதற்கு ஏதுவாயிருக்கிறது. யூதாசினுடைய பாவம் மரணத்துக்கு, அதாவது இரண்டாம் மரணத்துக்கு ஏதுவான பாவமாய் காணப்படுகின்றது என்பது உறுதியே. ஆகையால் அவரது தற்கால ஜீவியத்தை பார்க்கும்போது அவரது வாழ்க்கை பயனற்ற வீணடிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது என்றும், அவர் வாழ்க்கையின் துக்கங்கள், கடும் துயரங்கள் மற்றும் பின்னர் வந்ததான நம்பிக்கையின்மை மற்றும் தற்கொலை ஆகியவற்றை விட அதன் சந்தோஷங்களானது மிகுதியாய் காணப்படவில்லை என்றும் நாம் கருத வேண்டியுள்ளது. நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. பஸ்கா ராபோஜனத்தை புசித்த பிற்பாடு, அதாவது கசப்பான கீரைகள் மற்றும் புளிப்பில்லாத அப்பம் முதலியவைகளுடன் ஆட்டுக்குட்டி புசித்த பிற்பாடு இயேசுவினால் நிறுவப்பட்டதான நினைவுகூர்தல் ராபோஜனமானது அவரது கட்டளையின் பேரில் அவரது பின்னடியார்கள் அனைவருக்கும் யூதர்களுக்கான பஸ்கா ராபோஜனத்தினுடைய இடத்தை எடுக்கின்றதாய் இருக்கின்றது. இது ஒரு புதிய காரியமாகும். மற்றும் அவர் புளிப்பில்லாத அப்பத்தை எடுத்து ஸ்தோத்தரித்து பின்னர் அதை பிட்டு துண்டுகளை தம்முடைய சீசர்கள் ஒவ்வொருவர் இடத்திலும் கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்று கூறின போது அப்போஸ்தலர்கள் அவரது வார்த்தைகளை கவனமாய் கேட்டார்கள்.
அவர் என்ன அர்த்தத்தில் கூறினார்? அவரோட கூட அவர்கள் செலவழித்ததான மூன்று வருட கால பகுதிகளில் அவர் உவமைகளாகவும் மறைப்பொருளாகவும் தான் பேசுவார் என்று அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். வேறொரு தருணத்தின் போது அவர்களும் காணப்படுகையில் தம்மை வானத்திலிருந்து இறங்கின அப்பம் என்றும் இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றும் பிழைப்பான் என்றும் அவர் கூறியிருந்தார். இப்பொழுதோ அவர் புளிப்பில்லா அப்பம் சிலவற்றை அவர்களிடத்தில் கொடுத்து அது தம்முடைய சரீரம் என்று கூறுகின்றார். இந்த அப்பமானது அவருடைய சரீரத்துக்கு அடையாளமாய் இருக்கின்றதென அவர் குறிப்பிடுகின்றார் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏனெனில் இந்த ஒரு தருணத்தின் போது அவர்கள் இது முதல் அவரை நினைவு கூறும்படிக்கு இதை செய்ய வேண்டும். அதாவது அவரை அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என அவர்கள் இது முதல் நினைவு கூர்ந்து அவரது மாம்சத்தை அடையாளப்படுத்துவதற்கு புளிப்பில்லா அப்பத்தை பயன்படுத்தி முன்பு அவர்கள் புசித்த சொல்லத்தமான ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக இந்த புளிப்பில்லாத அப்பத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று அவர்களிடத்தில் கூறினார். ரோமன் கத்தோலிக்கமார்களும் சில புராட்டஸ்டன்டர்களும் நம்புவது போன்று அவர் ஸ்தோத்தரித்ததின் காரணமாக அப்பமானது அவரது நிஜமான மாம்சமாக மாறியது என்ற அர்த்தத்தில் அவர் கூறவில்லை. ஏனெனில் அவர் அவ்வேளையில் இன்னமும் தமது மாம்சத்தை பெற்றவராய் இருந்தார். சுமார் பதினைந்து மணி நேரங்களாக அவர் கொல்லப்படவில்லை. ஆகையால் இப்படியான வாதங்கள் அனைத்தும் சொற்புரட்டும் அறிவீனமாகும். அவர் இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்று அவர் சொன்னபோது அவர் பிற்பாடு நானே திராட்சை செடி என்றும் நானே வாசல் என்றும் நானே நல்ல மேய்ப்பன் என்றும் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்றும் அவர் கூறின போது எப்படி அடையாளமான விதத்தில் பேசினாரோ அப்படியாகவே பேசினார். ஆண்டவருடைய வார்த்தைகளின் சரியான தெளிந்த கண்ணோட்டமானது வெளிப்படையாய் தெரிகின்றது. அவர் இப்படியாய் பல்வேறு விதங்களில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். நாம் பார்த்து கொண்டிருக்கிற வசனத்தில்
சுவிசேஷ யுகம் முழுவதிலும் உள்ள அவரது பின்னடியார்கள் அனைவருக்கும் மற்றும் அப்போஸ்தலர்களுக்கும் அப்பமானது அவரை அவரது மாம்சத்தை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கும். அப்பமானது உணவு அனைத்துக்குமான அடையாளமாய் இருப்பது போல,
ஆம், கோதுமையில் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் சரியான விதத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது உண்மையே. இந்த அடையாளம் போதிப்பது என்னவெனில், கிறிஸ்து கொடுக்க போகின்றதான ஜீவனை ஒருவன் பெற வேண்டும் எனில் அது அவரது பலியின் விளைவானதென அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே ஆகும். நாம் ஜீவிக்கத்தக்கதாக அவர் மரித்தார். அவர் மனமுவந்து விரும்பி கையளித்ததான உரிமைகளும் ஸ்லாக்கியங்களும் அவரில் விசுவாசம் வைத்து மற்றும் அவரையும் அவரது போதனைகளையும் ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவராலும் புசிக்கப்பட வேண்டும், பயன்படுத்தப்பட வேண்டும், சொந்தமாக்கிக் கொள்ளப்பட வேண்டும். இப்படியானவர்கள் ஆதாமினால் இழந்து போகப்பட்டதும் கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டதுமான உரிமைகளுடனும் ஸ்லாக்கியங்களுடனும் உள்ள பரிபூர்ண மனுஷீக சுபாவத்தினால் தரிப்பிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகின்றனர்.
வானத்தில் இருந்து இறங்கின இந்த அப்பத்தை புசித்தால் மாத்திரமே ஒழிய மற்றபடி எவரும் நித்திய ஜீவன் பெற முடியாது. இது தற்காலத்தினுடைய விசுவாசிகளுக்கு மாத்திரமல்லாமல் இனிவரும் யுகத்தில் உள்ளவர்களுக்கும் கூட பொருந்துகின்றதாய் இருக்கிறது. அவர்களுக்கான ஜீவிக்கும் உரிமைகளும் ஸ்லாக்கியங்களும் அவரது பலியின் மூலமாக வந்ததென அடையாளம் கண்டுகொள்ளப்பட வேண்டும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், நமது கர்த்தருடைய சரீரத்தை அடையாளப்படுத்துகின்றதான அப்பமானது அவரது பலியை ஏற்றுக்கொள்வதன் மூலமான நம்முடைய நீதிமான ஆக்கப்படுதலை விளக்குகின்றதா இருக்கின்றது. நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள். அடுத்து திராட்சைப்பழ ரசம் உள்ள பாத்திரத்தை கர்த்தர் எடுத்தார். அது புளிப்பேற்றப்பட்ட ரசம் என்பதாக நமக்கு குறிப்பிடப்படவில்லை. ஆகவே அது புளிப்பேற்றப்பட்ட ஒன்றா அல்லது புளிப்பேற்றப்படாத ஒன்றா என்பது கருத்து வேற்றுமைகள் கொண்ட காரியமாகும். மற்றும் நம்முடைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலைகள் மற்றும் கர்த்தருடைய வார்த்தைகளானது கட்டளை இடுபவைகள் யாவற்றையும் பார்க்கும்போது புளிப்பேற்றப்படாத திராட்சை பழச்சாறு அல்லது உலர்ந்த திராட்சை ரசமானது அவரது கட்டளைகளின் காரியங்களை நிறைவேற்றுகின்றதாய் இருக்கும் என நாம் நம்புகின்றோம். அது ஒருபோதும் புளிப்பேற்றப்பட்ட திராட்சை ரசம் என குறிப்பிடப்படாமல் திராட்சை பழ ரசமுள்ள பாத்திரம் என்று மாத்திரம் குறிப்பிடப்படுகின்றபடியால் கர்த்தருடைய பின்னடியார்கள் மத்தியில் வாக்குவாதத்திற்கு இடமில்லை. எவ்வகையான திராட்சைப்பழ ரசத்தை பயன்படுத்துவது தொடர்புடைய விஷயத்தில் ஒவ்வொருவனும் தன் மனசாட்சியின்படி நடந்து கொள்வதற்கு சுதந்திரமுடையவனாய் இருக்கிறான். ஆனால் புளிப்பற்ற ரசமே கர்த்தருடைய பின்னடியார்களிடத்தில் குடிப்பழக்கம் தொடர்புடைய விஷயத்தில் அடங்கி இருக்கின்றதான விருப்பங்களை தட்டி எழுப்பும் அபாயமற்ற ஒன்று என்று நாம் விரும்பி தேர்ந்தெடுக்கின்றோம். பாத்திரம் தொடர்புடைய விஷயத்தில் இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று கர்த்தர் கூறினார். பழமைமிக்க கிரேக்க மூலப்பிரதிகளில் மற்றும் வாட்டிகன் மூலப்பிரதிகளில் புதிய எனும் வார்த்தைகளானது தவிர்க்கப்பட்டுள்ளது. உண்மைதான், புதிய உடன்படிக்கையானது செயலாக்கத்தில் வருவதற்கு முன்னதாக கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் முத்திரையிடப்பட வேண்டும் மற்றும் ஆயிரம் வருட யுகம் ஆரம்பிப்பது வரையிலும் அது செயலாக்கத்திலும் வர முடியாது. ஆனால் நமது கர்த்தருடைய மரணத்தினால் முத்திரையிடப்பட்ட இன்னொரு உடன்படிக்கையும் இருக்கின்றது. அது உடன்படிக்கைகள் அனைத்துக்கும் அஸ்திவார உடன்படிக்கையான பழமையான உடன்படிக்கையாகிய ஆபிரகாமின் உடன்படிக்கையாகும்.
இப்படியாக இது முத்திரிக்கப்படும் என்பது ஆபிரகாமினுடைய கரங்களினாலான ஈசாக்கின் உருவகமான மரணத்திலும் மரணத்தில் இருந்துள்ள ஈசாக்கின் உருவகமான உயிர்த்தெழுதலிலும் நிழலான விதத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. ஈசாக்கு நமது கர்த்தராகிய இயேசுவை அடையாளப்படுத்துகின்றார் என்று அப்போஸ்தலன் நமக்கு உறுதிப்படுத்தி, சகோதரரே,
நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்த உடன்படிக்கையின் பிள்ளைகளாய் இருக்கின்றோம் என்றும் கூறுகின்றார். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
இப்படியாக நமது கர்த்தருடைய வார்த்தைகளை அவர் முத்தரித்ததான அல்லது உறுதிப்படுத்துகின்றதான ஆபிரகாமின் உடன்படிக்கைக்கு பொருத்தி பார்க்கும்போது அவரது மரணத்தின் மூலமாகவே அவர் அந்த உடன்படிக்கைக்கு மற்றும் பூமியின் குடிகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பதற்கான அதன் மகிமையான ஏற்பாடுகள் அனைத்திற்கும் சுதந்திரவாளி ஆனார் என்று நாம் நம்புகின்றோம். இந்த கோணத்தில் பார்க்கும்போது தம்முடைய பின்னடியார்களிடத்தில் இது என்னுடைய பாத்திரமாய் இருக்கிறது, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் என்று இயேசு கூறிய வார்த்தைகளுக்கு விசேஷித்த அர்த்தமும் அழுத்தமும் இருப்பதை நாம் காண்கின்றோம். இப்படியாக கர்த்தருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுவதற்கான அழைப்பு என்பது இந்த சுவிசேஷ யுகத்தின் தெரிந்து கொள்ளப்பட்டதான சபையானது பூமியின் குடிகள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்படுதல் என்பதான ஆபிரகாமின் வாக்குத்தத்தத்தினுடைய நிறைவேறுதலுக்குரிய தெய்வீக வழிவகையாகிய ராஜ்யத்தில் வரவிருக்கும் மகிமைகளில் அவரோடே கூட பங்கடையத்தக்கதாக அவரோடே கூட அவரது பாடு மற்றும் மரணம் எனும் பாத்திரத்தில் பங்கெடுப்பதற்கு அவரோடே கூட தங்கள் ஜீவனை ஒப்பு கொடுப்பதற்கு அவர்களுக்கான அழைப்பை குறிக்கின்றதா இருக்கின்றது. அப்பம் புசித்தலும் மற்றும் நமது கர்த்தருடைய மரணத்தின் மூலமாகவும் அதை ஏற்றுக்கொள்ளுதலின் மூலமாகவும் உள்ள நீதிமான் ஆக்கப்படுதலின் பங்கெடுத்தலும் முழு உலகத்துக்கும் அவசியமாய் காணப்பட்டாலும், அதாவது நமது கர்த்தருடைய பலியினால் வாங்கப்பட்டதான திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதங்களை முழு உலகமும் பெற்றுக்கொள்வதற்கு அவசியமானதாக காணப்பட்டாலும், பாத்திரமானது உலகத்திற்கானதாக இராமல் மாறாக சபைக்கு மாத்திரமானதாக இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய அர்ப்பணிக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரமானதாக இருக்கின்றது. நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் என்பது மாத்திரமல்லாமல் நீங்கள் எல்லாரும் முழுவதையும் பானம் பண்ணுங்கள், மீதி வைக்க வேண்டாம். இனிவரும் யுகத்துக்கென்று கிறிஸ்துவின் பாடுகளில் எதுவும் மீதி வைத்து வைக்கப்பட்டிருப்பதில்லை. நீதி நிமித்தமாக பாடுபடுதல் எதுவும் அக்காலத்தில் உலகம் அனுபவித்ததில்லை. அக்காலத்தில் பொல்லாப்பு செய்கைக்காரர்கள் மாத்திரமே பாடுபடுவார்கள். இக்காலத்திலேயே தேவபக்தியாய் நடப்பவர்கள் யாவரும் துன்பப்படுத்தப்படுவார்கள். மற்றும் இக்காலத்திலேயே கர்த்தருக்கு உண்மையாய் இருப்பவர்களும் அவருடைய ராஜ்யத்தின் மகிமைகளில் பங்கடைவதற்கு பாத்திரவான்களாக கருதப்படுபவர்கள் ஆகிய பானம் பண்ணுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றனர். ஆகையால் தான் இவ்விரு சிந்தனைகளையும் சேர்த்து நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று கர்த்தர் கூறினார். கர்த்தருடைய சீசர்கள் எனவும் அவரது அடிச்சுவடுகளில் நடப்பதற்கெனவும் தற்காலத்தில் அர்ப்பணம் பண்ணுபவர்கள் விசுவாசத்தின் மூலமான நீதிமான் ஆக்கப்படுதலில் மாத்திரமாக பங்கெடுக்காமல் அவரது சீசர்களாய் இருப்பதற்கென அனைத்தையும் விட்டு விடுபவர்கள் ஆகிய தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ளதான நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பலியின் மூலமாக பாத்திரத்திலும் பங்கெடுக்க வேண்டும்.
ராஜ்யத்தில் நவமானதாய் பானம் பண்ணுதல். இது முதல் இந்த திராட்சைப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களோட கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்பதினால் நமது கர்த்தர் வேறான சூழ்நிலையின் கீழ் நீண்டதொரு காலத்துக்கு பின்னர் உள்ள ஒரு புதிய திராட்சை ரசத்தை குறிப்பிடுகின்றவராய் இருக்கின்றார்.
இப்படியாக அவர் முன்பு சில வாரங்களாக அவர்களுக்கு போதித்து வந்தவைகளை அவர்களது மனங்களில் நிலைநாட்டினார்.
அதாவது அவர் தற்போது தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க மாட்டார் என்றும், மாறாக தாம் பாடுபடுவார், சிலுவையில் அறையப்படுவார் என்றும், அவர்களும் தம்மோடு பாடுபடுவார்கள் என்றும், பிற்பாடு ராஜ்யமானது ஸ்தாபிக்கப்பட்டு தாம் மகிமையில் காணப்படுகையில் தம்முடைய சீஷர்களும் தம்மோட கூட தமது சிங்காசனத்தில் காணப்படுவார்கள் என்றும் தாம் யோசித்து வந்தவைகளை அவர்களது மனங்களில் உறுதிப்படுத்தினார். அத்தருணத்தின் போது கொடுக்கப்பட்டதான பாடங்கள் மூலமாக இப்புதிய சிந்தனைகளானது அவர்களது மனங்களில் நன்கு பதிய வைக்கப்பட்டது. தற்காலத்தில் பாத்திரமானது அவர்களுக்கு திராட்சை பழங்களின் நசுக்கப்படுதலை, திராட்சை பழங்களின் ரசத்தினை, அவர்களது ஆண்டவரின் இரத்தத்தினை ஜீவன் பலியாக்கப்படுவதை ஊற்றப்படுவதையும் அவருக்கான ஊழியங்களிலும் அவரது காரணங்களிலும் அவரோட கூட தங்கள் ஜீவியங்களும் பலியாக்கப்படுவதும் குறித்து பேசுகின்றதாய் இருக்கும். ஆனால் பாடுகள், அவமானம் மற்றும் மரணம் எனும் தற்காலத்தினுடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகின்றவர்கள் அனைவரும் ராஜ்யத்தில் கனம், மகிமை, ஆசீர்வாதம் மற்றும் சந்தோஷம் எனும் அவரது பாத்திரத்திலும் பானம் பண்ணுவார்கள் என்ற கருத்தின் மூலமாக இந்த தற்காலத்தின் பாடுகளானது பின்வரும் மகிமையுடன் தொடர்பு படுத்தப்பட்டுள்ளன. இதே சிந்தையானது நம்முடைய மனங்களுக்கு முன்பாகவும் காணப்பட வேண்டும்.
மற்றும் முற்காலத்தில் உள்ள அப்போஸ்தலர்களுக்கு இருந்தது போலவே இந்த சிந்தையானது ராஜ்யத்தை கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமான பாடுகளானது
நிறைவு பெறுவதற்கான ஒரு கால பகுதியாகவும், மகிமைகள் வருவதற்கும் பூமியின் குடிகள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்குமான காலப்பகுதியாகவும் அதிக அதிகமாய் நோக்கிடுவதற்கு நமக்கு உதவுகின்றதாய் இருக்கின்றது. இங்கு நமது கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்தை தம்முடைய இரண்டாம் வருகையுடன் தொடர்பு படுத்துகின்றார். மற்றும் இந்த நவமான திராட்சை ரசத்தை சீசர்கள் பெந்தெகோஸ்தே நாளிலோ எருசலேமுடைய அழிவின் காலத்திலோ பானம் பண்ணுவார்கள் என்று அவர் எந்த விதத்திலும் குறிப்பிடப்படவில்லை. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் குறிப்பிடப்பட்டிருந்ததான காலத்திலே அல்லாமல்
வேறெந்த காலத்திலும்
இந்த ஒரு சிந்தையே நம்முடைய மனங்களுக்கு முன்பாகவும் காணப்பட வேண்டும். ராஜ்யத்திற்காக காத்திருக்கையில் நாம் நமது கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்காகவும் அவர் வந்து ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காகவும், அதாவது அவரோட கூட காணப்பட்டு அவரது மகிமையில் பங்கடைய வேண்டியவர்களாகிய அவரது உண்மை உள்ளவர்களுடைய உயிர்த்தெழுதலில் மாற்றமடைதலுக்காகவும் மகிமையடைதலுக்காகவும் காத்திருக்கின்றவர்களாய் இருப்போம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான்.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அப்போஸ்தலர் கூறியுள்ளதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ராஜ்யத்தில் நவமானதாய் பானம் பண்ணுதல் குறித்த இந்த நம்பிக்கையை உடையவன், அதாவது மனுக்குலத்தின் உலகத்தை தூக்கிவிடுவதற்கான அந்த பாக்கியமான வாய்ப்புகளிலும் கணங்களிலும் மகிமைகளிலும் தன் ஆண்டவருடன் பங்கெடுத்தல் குறித்த இந்த நம்பிக்கையை உடையவன் இந்த தற்காலத்தினுடைய பலிகளை, தியாகங்களை, சோதனைகளை, பாடுகளை லேசானதாக, ஆம், சந்தோஷமாய் எடுத்துக்கொள்வான். ஆம், தான் ஆண்டவரோட கூட மகிமையடையத்தக்கதாக அவரோட கூட பாடுபடுவதற்கு மகிழ்ச்சியுடன் காணப்படுவான். பாவ மன்னிப்பு உண்டாகும்படி தேவன் யாருக்குமே தண்டனை வழங்காமல் பாவங்களை மன்னிப்பார் என்று மனிதர்கள் போதிப்பது என்பது எங்களை பொறுத்தமட்டில் வீணானதேயாகும். கிறிஸ்து பாவிகளுக்கான மீட்கும் பொருள் இல்லை என்றும் தேவன் நீதியுள்ளவராகவும் பாவிகளை நீதிமான் ஆக்குகிறவராகவும் இருக்கும்படிக்கும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படிக்கும் அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் கிறிஸ்து மரிப்பதற்கு அவசியமில்லை என்றும் மனிதர்கள் வலியுறுத்தி கூறுவதும் வீணானதேயாகும். உலகத்தை ரட்சிப்பதற்கான வார்த்தைகளை உடையவரான இயேசு ஒரு மாபெரும் போதகராக இருப்பது போதுமானது என்று மனிதர்கள் வலியுறுத்தி கூறுவதும் வீணானதேயாகும். இவ்விடத்திலும் மற்ற இடங்களிலும் இடம் பெறுகின்றதான ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கும் அப்போஸ்தலர்கள் அனைவரின் சாட்சியங்களுக்கும் இசையான நம்முடைய பதில் என்னவெனில், கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரிப்பது என்பது அவசியமாகும் மற்றும் தெய்வீக ஏற்பாட்டின் மூலமாக அவர் நம்முடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டதின் வாயிலாகவே அல்லாமல் மற்றபடி தெய்வீக நீதியினால் நம்முடைய பாவங்களானது ஒருபோதும் மன்னிக்கப்பட்டு இருந்திருக்காது. ஆகையால் அநேகருக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும்படிக்கு நமது கர்த்தருடைய இரத்தம் சிந்தப்பட்டது என்பது நமக்கு மிகவும் விலையேற பெற்றதாய் கருத்தாய் இருக்கிறது. இன்னுமாக அவரோட கூட அவருடைய சரீரத்தின் அங்கத்தினர்கள் என அவரோட கூட மிகவும் நெருங்கி காணப்படுவதற்கான சிலாக்கியம் நம்முடையதாய் இருக்கின்றது என்றும், அவரது புண்ணியத்தினால் மூடப்படுகின்றதான நம்முடைய சிறு பலிகளானது தேவனுடைய பார்வையில் உலகத்திற்குரியதான மாபெரும் பாவத்திற்கான பலியின் பாகமாக கருதப்படுகின்றது என்பதும், கிறிஸ்துவோட கூட பாடுபடுபவர்கள் என நாம் அவரது பாத்திரத்தில் பானம் பண்ணுவதற்கும் மரணத்திற்குள்ளான அவரது ஞானஸ்தானத்தில் மூழ்குவதற்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதும் நமக்கு விலையேற பெற்ற சிந்தனைகளாக இருக்கின்றன. மனிதன் தேவனுடைய சாயலில் இருந்து பாவம் மற்றும் மரணத்திற்குள்ளாக விழுந்து விட்டான் என்று சொல்லுவதற்கு பதிலாக அவன் மிருக நிலையில் இருந்து இப்போது அவன் காணப்படுகின்றதான நிலைமைக்கு படிப்படியாய் பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறான் என்று நம்மிடம் பரிணாம கொள்கைக்காரர்களும் விமர்சகர்களும் கூறுவதும் வீணானதே. இவர்களை நாம் நம்புவதில்லை.
விழுகை சம்பவித்தது என்பதும், இதன் காரணமாக மீட்பின் வேலை அவசியமானது என்பதும், முழு உலகத்திற்கான பாவங்களுக்கான நிவாரணமாகுவதற்குரிய சிலாக்கியம் பெற்றவரும் அதிகாரம் கொடுக்கப்பட்டவருமான தேவனுடைய கனம் பொருந்திய ஊழியக்காரன் கிறிஸ்து ஆவார் என்பதும், தம்மை பலி செலுத்தினதில் அவர் இந்த பாவ நிவாரண வேலையை ஆரம்பித்தார் என்பதும், அவரது சரீரத்தினுடைய அங்கத்தினர்களுடைய பலி செலுத்துதலின் மூலமாக இந்த சுவிசேஷ யுகத்தில் அவ்வேலையை அவர் நடத்தி வருகின்றார் என்பதும், அவர் சீக்கிரமாய் அந்த வேலையை முடித்துவிட்டு அவரது மகிமைப்படுத்தப்பட்ட அங்கத்தினர்கள் அனைவருடன் ஆயிரம் வருட யுகத்தின் போது அந்த மீட்பின் வேலையினுடைய ஆசீர்வாதங்களை உலகத்திற்கு பகிர்ந்து கொடுத்து அனைவரும் சத்தியம் மற்றும் தேவனுடைய அன்பு குறித்த அறிவுக்குள் கொண்டு வரப்படுவார்கள் என்பதும், நம்மை அன்பு கூர்ந்து நம்மை தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் வாங்கினதின் மூலம் நிறைவேற்றப்படுபவைகளின் உயரமும் ஆழமும் நீளமும் அகலமும் அளவிட முடியாதவைகளாய் இருக்கும் என்பதுமான தெய்வீக ஏவுதலினால் உண்டான சாட்சிகளையே நாம் பற்றி கொண்டவர்களாய் இருக்கின்றோம். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இந்த நினைவு கூறுதலின் ராபோஜனத்தை அப்போஸ்தலர் குறிப்பிடுகையில் அவர் ஆண்டவருடைய வார்த்தைகளாகிய என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்பதை குறிப்பிட்டு, பின்னர் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வரமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் என்றும் குறிப்பிடுகின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரை, நம்மை அன்பு கூர்ந்து நம்மை வாங்கினவரோடு கூட நாம் பங்கடைய போகின்றதான கனங்கள், மகிமை மற்றும் சந்தோஷம் எனும் நவமான திராட்சை ரசத்துடன் நாம் கொண்டாட போகின்றதான ராஜ்யத்தின் காலம் வருவது வரையிலும் இந்த மாபெரும் செய்கையை நாம் நினைவு கூற வேண்டும் என்பதே
இவ்வசனத்தில் இடம்பெறும் கருத்தாகும். அப்போஸ்தலன் பரௌசியா வரை, அதாவது தம்முடைய ஊழியக்காரர்களை சேர்த்துக் கொள்வதற்கும் அவர்களுக்கு பலன் அளிக்கிறதுக்கும் என கர்த்தர் பிரசன்னமாகும் காலம் வரை என்ற அர்த்தத்தில் குறிப்பிடாமல், மாறாக அனைவரும் சேர்க்கப்பட்டு
எப்படியாக ராஜ்ய வகுப்பார் அனைவரும் நிறுவப்பட்டு மகிமைப்படுத்தப்படுவது வரை என்ற அர்த்தத்திலேயே குறிப்பிட்டுள்ளார். அதே அப்போஸ்தலன் அதே நிருபத்தில் சபை ஒருவரோடு ஒருவரும் கர்த்தரோடும் கொண்டிருக்கும் ஐக்கியம் ஒருமை குறித்த கருத்தினை வலியுறுத்துகின்றார். அவர் கூறியுள்ளதாவது, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கின்றோம். கடவுளை போற்றி திருவிருந்து கிண்ணத்தில் இருந்து பருகுகிறோமே, அது கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அதை பிட்டு உண்ணுகிறோமே, அது கிறிஸ்துவின் உடலில் பங்கு கொள்ளுதல் அல்லவா? அப்பம் ஒன்றே, ஆதலால் நாம் பலராயினும் ஒரே உடலாய் இருக்கின்றோம். ஏனெனில் நாம் அனைவரும் அந்த ஒரே அப்பத்தில் தான் பங்கு கொள்கின்றோம்.
உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்துவும் இருக்கின்றார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் மற்றும் பதினேழாம் வசனம், பன்னெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தேவனுடைய கண்ணோட்டத்தில் தெரிந்து கொள்ளப்பட்ட தலை மற்றும் அவரது சரீரத்தின் தெரிந்து கொள்ளப்பட்ட அங்கத்தினர்களை உள்ளடக்கின ஒரு மாபெரும் மேசியா காணப்படுகின்றார் என்பதே கருத்தாயிருக்கின்றது. இவர்கள் அனைவரும் ஒரே அப்பமென தேவனுடைய கண்ணோட்டத்தில் உலகம் நித்திய ஜீவன் பெறுவதற்கான அப்பமாய் காணப்படுகின்றனர். மற்றும் இந்த அடையாளம் நிறைவேற வேண்டுமெனில் அவரது மகிமைக்குள் பிரவேசிப்பதற்கு முன்னதாக ஒவ்வொருவரும் மற்றும் அனைவரும் பிற்கப்பட வேண்டும் மற்றும் ஒவ்வொருவரும் அனைவரும் கிறிஸ்துவின் பாடு மற்றும் மரணம் எனும் அவரது பாத்திரத்தில் பங்கெடுக்க வேண்டும். இந்த பாடுகள் அனைத்தும் நிறைவேறின பிற்பாடே உலகத்தின் விஷயத்தில் உள்ள புதிய யுகத்திற்கான, புதிய நாளுக்கான, சபிக்கப்படுதலுக்கு பதிலான ஆசீர்வாதத்தின் நாளுக்கான, மரிப்பதற்கு பதிலான திரும்ப கொடுத்தலின் நாளுக்கான, விழுகைக்கு பதிலான தூக்கி எடுதலின் நாளுக்கான காலம் அல்லது வேளை வருகின்றதா இருக்கும். ஆமேன்.